ஆ ஆ அட உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம் ஐயா.
அங்க போயிட்டு என்ன பண்ணுவ? அப்படியா?
ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் விரும்புறத யாராவது உங்களை மாட்ட பொறுக்காத விழுக இல்லை, நீங்க இல்லப்பா, நீங்க இல்லை, யாராவது பொறுக்காதவங்க பார்த்துட்டு போய் அண்ணங்கிட்ட சொல்லிட்டாங்கன்னா
ஆ ஆ எங்களுக்காடா? ஆ அதுதான் ஆறு வருஷத்துக்கு முன்னே விட்டுட்டீல.
அப்புறம் சொல்றேன் அண்ணே, யாராவது சொல்லிட்டாங்கன்னா எங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிருவாங்க ஐயா.
ஆ ஆ சரி.
அதுக்காக நாங்க விரும்புறது யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மறைஞ்சு பேசுற இடம்தான் ஒண்டி புடிய மரபுன்னு பேர் வந்துருச்சியா.
ஆ அதுதான்
அப்படி தெரியாம விரும்பின ஆளும் அப்ப நாளைக்கு அப்ப நம்மளை நம்பி வாழ வர்றவர் ஆசைப்பட்டு எது வேணாலும் கேட்பா.
பேசினேன்.
அதுக்காக வாடி வெள்ளையமான கூட்டிக்கிட்டும் மதுரை மேல் மாசி வீதிக்கு போறது கந்தா.
ஆ சரி.
அந்த மதுரை மேல் மாசி வீதியில போய் கடை கடையா தெரு தெருவா வீதி வீதியா அவ கேட்டதெல்லாத்தையும் வாங்கி கொடுத்தையா.
ஆ ஆ சரி. ஆஹா என்னது?
எதை கேட்டாலும் என்ன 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 கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன்.
ஆ ஏப்பா புருஷன் கேட்டா?
நாளைக்கு குழம்பு தாளிக்க மட்டும் அரை லிட்டர் எண்ணெய் மட்டும் கொண்டாங்க.
அட உன் வீட்டுல உழவுத்துக்க குழம்பு தாளிக்கு என்ன இல்லைன்னா எங்கடா போய்?